ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூரை யூசுஃபில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி யூசுஃப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை சொல்லி காண்பிக்கிறான். அஹ்சனுல் கசஸ், அழகான வரலாறு என்று அல்லாஹினாலேயே சொல்லித்தரப்பட்ட ஒரு வரலாறு. வ தஃசீல குல்லி ஷையின், எல்லா காரியத்தையும் விவரிக்கக்கூடிய படிப்பினைகள் உள்ளது என்று அல்லாஹுவினாலேயே சொல்லித்தரப்பட்ட ஒரு வரலாறு. அது சூடும் சுவையும் படிப்பினைகளும் நிறைந்ததாக அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறு கனவில் தொடங்கி கனவில்தான் நிறைவு பெறுகிறது. ஏன் என்பதனுடைய தாத்பரியங்களை கடந்த வருஷங்களில் நாம் சொல்லியிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, பலவிதமான கனவுகளிலே எகிப்து நாட்டினுடைய அரசர் ஒரு கனவு காணுகிறார். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், வகாலல் மலிக்கு, எகிப்து நாட்டினுடைய மன்னராக இருப்பவர் ஒரு கனவு காணுகிறார். இன்னி அரா சபஅ பகராத்தின் சிமானின் யஅகுலுஹுன்ன சபஉன் இஜாஃபுன் வ சபஅ சும்புலாத்தின் குதரின் வ உഖர யாபிசாத். கொழுத்த மாடுகள் கொழுத்த மாடுகளை மெலிந்த ஏழு மாடுகள் சாப்பிடுகிறது. மெலிந்த மாட்டை கொழுந்த மாடு சாப்பிடுதுனாலும் பரவாயில்லை, இது அப்படி இல்லை. மெலிந்த மாடுகள் நல்ல கொழுத்த மாட்டை சாப்பிடுவதாக கனவு கண்டார். அதே போல வாடிப்போன பயிர்கள், அந்த வாடிப்போன அந்த பயிர்கள் இருக்கிறதே, அவைகள் நல்ல வளர்ந்திருக்கக்கூடிய செழி செழிப்பான செழுமையான ஏழு பயிர்களை சாப்பிடுகிறது. இப்படி ஒரு கனவு கண்டார். கனவு கண்ட உடனே அவர் அந்த அரசவையில் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு சொன்னார், அஃதீனு அஃதூனி ஃபீ ருயாய இன் குன்தும் லிர்ருயா தஅபுரூன். யாருக்காவது விளக்கம் தெரிஞ்சா என் கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் சொன்னாங்க, எப்பவுமே தெரியலங்கிறத மனுஷன் ஒப்புக்கொள்ள மாட்டான். தனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த அதை எதையாவது சமாளிக்கத்தான் மனிதர்கள் பார்ப்பார்களே தவிர தெரியலங்கிறது சொல்றவங்க ரொம்ப கம்மி. எனவே அவங்க சொன்னாங்க, காலு அல்காசு அஹ்லாம், இதுவெல்லாம் அப்படி ஒரு கற்பனைங்க. அதாவது இன்னைக்கும் சொல்றாங்க இல்லையா, செரிமானமாகாட்டா கண்ட கண்ட கனவுலாம் வரும், உடம்புல வந்து செரிமான சக்தி குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா ஒரு தொடர்பில்லாம கனவுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. கனவு பல நிலைகள் இருக்கிறது. அருமையான பெருமக்களே, கனவு மூணு வகையா இருக்குதுன்னு சொல்லலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, இது ஒரு குழப்பமான சிந்தனை, அதனால இதை வந்து நீங்க நினைச்சிட்டு இருக்க வேண்டிய அளவுக்குள்ள பெரிய செய்தி இல்லைன்னு சொல்லி அங்கே இருந்தவர்கள் மன்னர் இடத்துல சொன்னார். ஆனால் அங்கே இருந்த ஒரு வாலிபர், ஏற்கனவே ஒரு கனவு கண்டு ஜெயிலிருந்து வந்தார் இல்லையா? ஏற்கனவே ஒரு கனவு கண்டாரு ஜெயிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லி நீ போய் அரசர்ட்ட வேலைக்கு சேருவேன்னு சொல்லி அந்த அரசரிடத்திலே வந்து வேலைக்கு சேர்ந்தாரே, அவர் அந்த சபையில் இருந்தார். அவர் பார்த்தார் எல்லாரும் இப்படி ஆளுக்கு ஒன்று விளக்கம் சொன்ன உடனே அவர் நேரா அங்க வந்துட்டார். அரசர்ட்ட அனுமதி கேட்டுட்டு அவர் வந்துட்டார். ஐயுஹ சித்தீக் அஃப்தினா ஃபீ சப்இ பகராத்தின் சிமானி யஅகுலுஹுன்ன சப்உன் இஜாஃபுன் வ சப்இ சும்புலாத்தின் குதுரின் வ உഖர யாபிசாத். அவர் வந்து கேட்டார், என் அருமை நண்பரே, என்னுடைய அருமை நண்பரே, இப்படி மாதிரி ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு தடவை நான் உங்கள்கிட்ட கனவுக்கு விளக்கம் கேட்டேன், அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கம் சொன்னீர்கள். இப்பொழுது இன்னொரு முக்கியமான கனவு நாட்டில், இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமா இப்படி ஒரு ஆள் நல்லா தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் அவங்க சொல்லி விட்டுருந்தாங்க ஏற்கனவே, நீ வெளியாகி போனோன்னு சொல்லுப்பா அரசர்கிட்ட, இன்னொரு ஒரு ஆள் இங்கே அப்பாவி ஆள் ஒரு ஆள் அடப்பட்டு கிடக்கிறாருன்னு சொல்லுன்னு சொல்லி விட்டுருந்தாங்க இல்லையா? இவர் செய்தான் மரக்கடிக்க செய்துட்டான். இவர் இவ்வளவு காலம் கழிச்சு அவர் வர்றார், பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்ச பின்னால வர்றார். வந்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமாக என்ன கேட்டிருக்கணும்? உங்கள்கிட்ட என்ன சொல்லி விட்டேன், எப்போ சொல்லி விட்டேன், இப்போ ஒரு கனவு கண்டா ரெண்டாவது வந்து நிற்கிறியப்பா நீ அப்படின்னு சாதாரணமாக கேட்பாங்க. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி கேட்கல. அவங்களுடைய பெருந்தன்மை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெருந்தன்மையை ரொம்ப பாராட்டி இருக்கிறார்கள். அல் கரீம் அல் கரீம் அல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பெருந்தன்மையானவர்கள்னு சொன்னாங்க. பல கட்டங்கள்ல அவங்களுடைய பெருந்தன்மையை அல்லாஹ்வுடைய ஹபீப் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர் வந்து கனவுக்கு விளக்கம் கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணுமே சொல்லல. அப்படியா, என்னப்பா கனவுன்னு கேட்கிறாங்க. கனவு அவர் சொல்றார். கனவு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, அப்படியானால் தஸ்ரஊன சப்அ சினீன தஅபா, அதாவது கடுமையான ஏழு வருட காலம் நல்ல செழுமை இருக்கும் இந்த மிஸ்ர்ல, எகிப்துல. அதுக்கடுத்து ஏழு வருஷம் கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம் இருக்கும். அதான் கனவுக்கு விளக்கம்னு சொன்னாங்க. நபிமாருடைய சுன்னத்து என்னன்னு சொன்னா கனவுக்கு விளக்கம் சொல்லி விட்டு மட்டும் அனுப்புறது இல்லை, அதுக்கு தீர்வு என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்குடைய தீர்வு என்ன, என்ன காரியம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சையதுனா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த தீர்வையும் சொல்லி அனுப்பினார்கள். தீர்வையை சொல்லி அனுப்பின உடனே, அதாவது இந்த ஏழு வருஷத்தினுடைய இந்த காலகட்டத்தை என்ன செய்யணும்னா, விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த பயிர்களிலிருந்து தேவையானவைகளை மாத்திரம் எடுக்கணும், மற்றது அப்படி விட்டு வைக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அதிலிருந்து எடுக்கணும். அப்படி அப்படி விட்டு வைக்கிற காரணத்தினால பாதுகாப்பாகவும் இருக்கும், தேவைக்கு நீங்க எடுப்பீங்க, கெட்டு போகாமலும் இருக்கும். உதாரணமா ஒரு ஆள் வந்து ஜோப்புல மொத்த பணத்தை வச்சிருந்தாரு வைங்க, கிடுகிடுகிடுன்னு செலவழிஞ்சு போயிடும். எங்கேயாவது போட்டு வச்சிருந்தாரு அல்லது தேவைக்கு எடுக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சிருந்தாருன்னா தேவைக்கு தான் அப்பப்ப எடுப்பார். இல்ல ஜோப்பிலேயே வச்சுட்டு அலைஞ்சாருன்னு வைங்க, எப்படி போகுதுன்னு தெரியாது, கிடுகிடுன்னு செலவழிச்சு விட்டுருவார். அப்ப அதே மாதிரி மொத்தமா அறுத்து நீங்க வச்சிடாதீங்க, வச்சிருந்தீங்கன்னா அது போயிடும். அதனால கொஞ்சம் அதுல விட்டு வைங்க, உங்களுடைய தேவைக்கு நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறத யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி விட்டாங்க. நேரா போய் மன்னர்கிட்ட சொல்லிட்டார். மன்னர் சொன்னாரு, ஒரு திருப்தியான கனவுப்பா, ஆளுங்க கூப்பிட்டு வாங்கன்ட்டார்.
மன்னர் உடனே சொன்னார், ஆளுங்க கூப்பிட்டு வாங்க, இப்படி ஒரு கனவுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிற ஆளு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க, இஃதூனி பிஹி, அவர் ஆளுங்க கொண்டு வாங்க. ஃபலம்மா ஜாஅஹுர் ரசூல், மன்னருடைய தூதர் இந்த சிறைச்சாலைக்கு வந்து அவர்களை அழைத்த பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் வர முடியாதுன்ட்டான். இது ஏதோ கனவு கண்டு மன்னர் ஐயோ பாவன் வெளியில விடுற மாதிரி இருக்குது, ஆனா நான் குற்றவாளி மாதிரில ஆகி போயிரு வெளியில வந்தா மன்னர் ஏதோ இறக்கம் காட்டி என்ன வெளியே விட்டுருக்கிறார் ஒரு கனவுக்கு விளக்கம் சொன்ன காரணத்தினால, அப்படில பேர் வந்துடும். ஆனால் நான் குற்றவாளியா இல்லையா அது நிரூபணமாக்கப்பட வேண்டும். அதனால் ஃபஸ்அல், நீங்க அவங்க சொல்றாங்க, ஃபர்ஜி இலா ரப்பிக் ஃபஸ்அல்ஹுமா பால் நுஸ்வத்தில்லாத்தி கத்தஅன ஐதியஹுன்ன, இந்த கையெல்லாம் துண்டிக்கிட்டாங்க இல்ல, விரல்லாம் துண்டிக்கிட்டாங்க இல்லையா, அந்த பொம்பளைய பூரா கூட்டு வர சொல்லுங்க, எதுக்கா நான் ஜெயிலில் அடப்பட்டிருக்கிறேன், நான் என்ன குற்றம் செய்தேன், குற்றவாளியா இல்லையா, அதை முதல்ல நிரூபணமாக்கிட்டு அப்புறம் மத்ததை பாத்துக்கிறோன்ட்டாங்க. வெளியில வரமாட்டாங்க. சல்லாஹ் இப்ப கூட சொன்னாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயில இருந்து வெளியில கூட்ட உடனே வரமாட்டான்டா, நாமளா இருந்தா வந்திருப்போம்னா யூசுப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. குற்றமற்றவர் என்பது நிரூபிக்கப்பட வேண்டும் என்பதை அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மன்னர் அப்படியா, யார்ப்பா அந்த பெண்கள்லாம் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அந்த விரல்களை துண்டித்தார்கள், அவர்களை பூரா கூப்பிட்டு வர சொன்னாங்க. மா ஹத்துபுக்குன்ன இது ராபத்துன்ன யூசுப் அன் நஃப்ஸிஹி, இந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல அங்க அங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்டாங்க. குல் ஹாஷலில்லா ஹாஷலில்லா அல்லாஹுமி சத்தியம் மா அலிம்னா அலைஹி மின் சூ, எந்த வகையிலும் அவர் கெட்டவர் அல்ல. பெண்கள் பூரா சொன்னாங்க. அவங்க மாத்திரமல்ல, காலத் இம்ராத்துல் அசீஸ், சில பேர் இதை காது கொடுத்து கேட்கணும். காலத் இம்ராத்துல் அசீஸ், அந்த ஜுலைஹா அம்மா அவர்களும் சொன்னார்கள், மந்திரியினுடைய அந்த மனைவி அந்த அம்மாவும் சொன்னார்கள், அல் ஆன ஹஸ் ஹஸல் ஹக், இப்பொழுது உண்மை வெளிப்பட்டு விட்டது. ஆனா ராவத்துஹு அன் நஃப்ஸிஹி, மனம் திறந்து பேசினாங்க. நான் என் மனசார அவரை விரும்பினேன், என் மனசுல நான் விரும்பினேன், ஏன்னா உலகத்துல இவ்வளவு அளவு கொடுக்கப்பட்ட ஒரு ஆளு, அதனால என் மனசார விரும்பினேன். ஆனால் நான் விரும்பினேனே அல்லாத ஒயின்னஹு லமின சாதிகீன், அவர் ரொம்ப நல்ல மனுஷன். இன்னைக்கு சில பேரும் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறான், இப்படி எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உள்ள அந்த நிலையை பற்றி ஜுலைஹா அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், இம்ராத் அசீஸ் சொல்கிறார்கள், வஇன்னஹு லமின சாதிகீன், நான் நினைச்சேன், என் மனசுல ஒரு ஒரு எண்ணங்கள் வந்துச்சு, ஆனால் வஇன்னஹு லமின சாதிகீன், அவர் ரொம்ப உண்மையாளர் தூய்மையாளர் என்று மாத்திரம் சொல்லல. அந்த ஜுலைஹா அம்மா அவர்கள் சொன்னதை அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்கிறான், லா ஸாலிக லியஅலம அன்னி லம் அஹ்லுஹு பில் கைப். அவங்க சொன்னாங்க, ஸாலிக லியஅலம அன்னி லம் அஹுன்ஹு பில் கைப், இந்த நேரத்திலே நான் எந்த விதமான மறைவான எந்த குற்றத்தையும் கூட நான் செய்யவில்லை. அவங்க சொல்றாங்க, அதாவது என்னுடைய கணவருக்கு துரோகம் இழைக்கவோ தவறான ஏதாவது குற்றங்களில் ஈடுபடவோ லம் அஹ்னுஹு பில் கைப், எந்த விதமான ஒரு மறைவான மோசடியை கூட நான் செய்யவில்லை, மனசுல நினைச்சேன் அவ்வளவுதான் சொன்னாங்க. தன்னுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தி சொன்னார்கள், மனசுல நான் நினைச்சேன், ஆனால் அவர் தூய்மையானவர், ஆனால் நானும் கூட எந்த விதமான தவறான ஒரு நிலையிலும், அவங்க தூய்மையா இருக்கும்பொழுது இவங்க எப்படி தவறாக ஈடுபட முடியும், அதனால நானும் கூட என்னுடைய கணவருக்கு துரோகம் செய்யவோ தவறான ஒரு காரியத்தில் ஈடுபடவோ இல்லை என்று அதற்கு சுலைஹா அம்மா அவர்கள் சொன்னதை அல்லாஹு தாலா இந்த இடத்துல வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அருமையான பெருமக்களே, சரி, மந்திரி அப்ப பார்த்து எல்லாத்தையும் இவங்க எல்லாரும் சுத்தமானவங்கன்னு சொன்ன காரணத்தினால மந்திரி சொன்னா நீங்க வெளியில வந்துருங்கன்ட்டார். நீங்க வெளியில வந்துருங்க, தன்னிடத்தில் வந்து நீங்க அமர்ந்து இந்த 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 சிக்கலை நீங்க சமாளிச்சு தாங்கன்னு சொல்லி சொன்னார். அவதரத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன நிதி மந்திரி ஆக்குங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல பெருமக்கள் தஃசீர்ல விளக்கம் சொல்றாங்க, பொறுப்பு எப்பொழுதுமே கேட்கக்கூடாது, கேட்டா அது சுமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்பை கேட்டார்கள், இல்லை என்று சொன்னால் மிஸ்ரையை அல்லாஹ் அவங்கள்ட்ட கொடுத்திருப்பான். அவங்க நிதி மந்திரி தான் கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னா அந்த நிலையிலே மிஸ்ர் தேசமே அவங்களுடைய வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். ஆக ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரினுடைய நிதி மந்திரியா பொறுப்பேற்கிறார்கள். பொறுப்பேற்று எகிப்தினுடைய கடுமையான சோதனை மிக திறமையான முறையிலே சமாளித்து மிக கடுமையான பஞ்சத்தை, பல பகுதிகள் பஞ்சத்தில் வாடிய பொழுது பஞ்சமான அந்த ஏழு வருட காலத்திலே மற்றவர்களுக்கெல்லாம் மற்ற நாட்டினர்களுக்கெல்லாம் உணவு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதார திட்டத்தை வகுத்தார்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அருமையான பெருமக்களே, அந்த ஆயத்திலிருந்து நமக்கு ஒரு செய்திகளை சொல்றாங்க. திறமையாளர்களை வந்து முதல்ல அறியணும், திறமையாளர்களை மதிக்கணும், திறமையாளர்களை ஊக்குவிக்கணும். திறமையாளர்கள் அப்படின்னு சொன்னா அவங்களை கண்டறி கண்டறியணும். திறமையாளர்கள் யார், திறமையாளர்களை ஊக்குவிக்கணும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். இப்படி ஒரு நாள் ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபிகளுடைய கூட்டத்தில் இருக்கும் பொழுது கேட்டாங்க, தமன்னவ், உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னாங்க. சஹாபிகள் அல்லவா, மார்க்கப்பற்றுள்ளவர்கள் அல்லவா, இந்த இந்த இடம் பூரா தங்கத்தால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும், அதையெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் ஆனந்தமாக இன்பமாக ரப்புக்காக நான் செலவழிக்கணும் அப்படின்னு ஒரு சஹாபி சொன்னாங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு தேட்டத்தை சொன்னாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா தமன்னோ, வேற ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, வேற ஏதாவது ஆசை இருந்தா சொல்லும் பொழுது பொழுது கடைசியில் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒண்ணும் தெரியல, நீங்க சொல்லுங்கன்னாங்க. ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் தான் சொன்னார்கள், அத்தமன்னா அன்னஹா மம்லூஅத்தன் ரிஜாலம் மின் அபை உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் வ சாலிமின் வ ஹுதைஃபா. இந்த சபை எல்லா இந்த இந்த கட்டடம் முழுவதும் அதற்கு ஹுதா ஹுதைஃபாவை போல, அதற்கு சாலிமை போல, அதற்கு அபு உபைதாவை போல பெரும் பெரும் ஆற்றல் உள்ளவர்களால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அவர்களால் இந்த சமூகம் பெற்ற பயன்பாடு எந்த அளவிற்கு, அவர்களால் இந்த சமூகம் பெற்ற மேன்மை எந்த அளவிற்கு, அப்படிப்பட்ட திறமையாளர்கள் எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அதற்கு உமர் அல்லாஹ் தஆலா சொன்னார். அருமையான பெருமக்களே, எனவே இந்த ஆயத்திலிருந்து நமக்கு விளங்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, திறமையாளர்களை கண்டறிவதும் அவர்களை ஊக்குவிப்பதும் அவர்களை மதிப்பதும் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை. ஒரு நாள் மதீனா முனவ்வராவினுடைய வெளிப்பகுதியிலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு சேர்ந்து தங்கியிருந்தாங்க. அப்படி தங்கியிருக்கும் பொழுது அந்த இடத்துல பாங்கு சொல்லி தொழுகிறதுக்காக சில பாங்கு சொல்ல சொன்னாங்க. அப்படி தங்கி இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல பக்கத்துல ஹுனாக்க மஜ்முஅத் மினல் குஃபார், காஃபிர்களுடைய ஒரு கூட்டம் பக்கத்துல தங்கி இருந்துச்சு. இவங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொன்ன உடனே அவங்களும் கேலிக்கு பாங்கு சொன்னாங்க.
இப்படி சொல்லுவாங்க இல்லையா? கேலிக்கு அவங்களும் என்ன செய்யறாங்க, சத்தம் போட்டு பாங்கு சொல்றாங்க. அப்படி பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கூட்டத்துல ஒரு ஆளுடைய சத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈர்த்துருச்சு. இவ்வளவு அழகான சத்தத்தோடு சொல்கிறாரு. ஃபஅஜப நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவருடைய சத்தம் அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஆனால் குஃப்ருடைய துணி கலந்திருக்கிறதை அல்லாது சத்தம் இனிமையா இருக்குதே. அவர் கூப்பிட்டாங்க, மனில் முஅத்தின், இப்படி சத்தம் போட்டு சொன்னால் யாருன்னு கூப்பிட்டாங்க. நான் தான் வந்து சொல்றாங்க. அந்த இடத்துல செய்துனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சரி, அபூ மஹதூரா சொல்கிறார்கள், நான் தான் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தலையிலிருந்து அப்படியே தடவி விட்டாங்க. என்னுடைய தலையிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தடவி விட்டாங்க. என்னுடைய நெஞ்சு வரை அப்படியே தடவுனாங்க. அப்படி தடவியதுதான் தாமதம். என்ன அதிசயம் நடந்ததோ, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் ஈமான் கொண்டுட்டேன். அந்த நேரத்தில் சஹாபிகளிலேயே சடைமுடியாக வாழ்ந்தவரும் கூட அவர். ஏன்னா அவங்களுடைய தலையை ஸல்லல்லாஹு தொட்டாங்க. அவர் கேலிக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால அந்த நேரத்தில் கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்னு கேட்டாங்க. அவர் தலையை தொட்டு தடவுனாங்க இல்லையா, அப்போ அல்லாஹ்வுடைய ரசூலின் முபாரக்கான பொற்கரம் என்னுடைய தலை முடியிலே பட்டிருக்கிறது. அவருடைய பொற்கரம் பட்ட இந்த முடி எப்படி நரகத்துக்கு போகும்னு கேட்டாங்க. அதனால இந்த முடியை நான் வெட்டவே மாட்டேன்னு சொல்லி சடைமுடியாகவே வாழ்ந்தார்கள் சையதுனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இதற்கு அபூ மஹதூராவினுடைய இனிமையான குரல் கண்டு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அழைத்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுக்காக துஆ செய்தாங்க. அவங்க ஈமான் கொண்டாங்க. வரலாற்றிலே வருகிறது, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் மக்கா முக்கர்ரமாவிலே தங்களுடைய இனிமையான குரலால் பாங்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை சையதுனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா பெற்றார். அருமையான பெருமக்களே, திறமையாளர்களை கண்டறிவதும் அவர்களை நாம் மதிப்பதும் ஊக்குவிப்பதும் மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய உன்னதமான நடைமுறை என்று பெருமக்கள் சொல்வார். இதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அவங்க இருந்த காலம் எவ்வளவு தெரியுமாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சந்தித்த காலம் மூணு வருடம் தாங்க. மூணே மூணு வருஷம் தான் திருநபி அவர்களோடு உள்ள சந்திப்பு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அபூ ஹுரைராவுக்கு மாத்திரம் ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஒரு அபூ ஹுரைராவுக்கு மாத்திரம் எந்த நேரம் வேணாலும் கேள்வி கேட்கலாம், எப்ப வேணாலும் கேள்வி கேட்கலாம், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். எல்லாத்துட்டையும் இந்த அனுமதி கொடுக்க முடியாது, எல்லாத்துலையும் இந்த அனுமதி கொடுக்க முடியாது இல்லையா? இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய சபையில அவங்க வந்து பாடம் முடிச்ச உடனே ஏதாவது சந்தேகம் இருந்தால் கே கேளுங்கன்னு சொல்லுவாங்களாம். ஒரு மாணவர் மட்டும் ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருந்தாராம். எல்லாரும் கேள்வி வைப்பாங்களாம், இவர் மட்டும் ரொம்ப அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தார். இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்தாங்களாம், எப்பவும் பார்த்தாலும் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்துருக்கிறாரு, ரொம்ப கவனமாக கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அப்போ அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்களே, நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் என்னப்பான்னு சொல்லி அவரை பார்த்து சொன்னாங்க. நாளைக்கு கேட்குறேன்ட்டாராம். நாளைக்கு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த நாள் காலையில் என்ன பாடம்னா தொழுகையினுடைய நேரங்கள் சம்பந்தப்பட்ட பாடம். சுபுகினுடைய கடை நேரம் எதுன்னு சொன்னா சூரியன் உதயமாகின்ற வரை. சூரியன் உதயமாயாச்சுன்னா சுபுகினுடைய நேரம் முடியுதுங்கிறத, அந்த நேரத்தை பற்றி அது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, அதனுடைய மக்ரூஹான நேரம் எது, அதனுடைய உயர்வான நேரம் எது என்பதை எல்லாம் இமாம் யூசுப் சொல்லி வரும் பொழுது சூரியன் மறைஞ்ச உடனே அதனுடைய நேரம் முடியுதுன்னு சொன்னாங்க. சூரிய உதயமான உடனே அதனுடைய நேரம் முடியுதுன்னு சொன்னாங்க இல்லையா? அவர் உடனே கேட்டாராம், ஒருவேளை சூரியனே உதயம் ஆகாட்டா என்ன செய்யறதுன்னு கேட்டாராம்.
இமாம் அபு யூசுப் சொன்னாங்களா, நீ இனிமே கேட்க கேட்க வேணாம்ப்பா, நீ அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும்னு சொல்லி இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அதனால சில பேர் கேள்வி கேட்க, பொதுவாக கேள்வி கேட்க சொல்றதுங்கிறது முறை இல்லை. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது அனுமதி கொடுத்திருந்தாங்க. என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், எப்போ வேணாலும் கேட்கலாம். ஏன்னா அவங்க கேள்வி இருக்குதே, ஒரு ஒரு ஆளுடைய கேள்வியை வச்சே அவர் அந்த விஷயத்தை விளங்கியிருக்கிறாருன்னு தெரியும். அஸ்ஸுஆலு நிஸ்ஃபுல் இல்முன்னு சொல்லுவாங்க. பாதி விளங்கியிருந்தா தான் கேள்வி ஒழுங்கா இருக்கும். ஒரு விஷயத்தை பாதி விளங்கியிருந்தா தான் கேள்வி ஒழுங்கா இருக்கும், இல்லைன்னா கேள்வி ஒழுங்கா இருக்காது. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா எந்த விஷயமானாலும் சரி ரொம்ப நுணுக்கமா கேட்பாங்களாம். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஹதீஸ்ல வருது, ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல கேட்டாங்களா, ராய்த சுகூத்தக பைன தக்பீரி வ கிராத்தி, நாயகமே தாங்க அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டுறீங்க, தக்பீர் கட்டிட்டு சூரா ஓதுறதுக்கு முன்னால கொஞ்சம் ஒரு அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த நேரத்துல என்னமோ புசு புசு தாங்க ஓதுற மாதிரி தெரியுது, என்னன்னு கேட்டாங்களாம். ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, இந்த கேள்வி நீங்க தான் கேட்பீங்கன்னு தெரியும் அபூ ஹுரைரான்னு சொன்னாங்க. இந்த கேள்வி நீங்க தான் கேட்பீங்க, ஏன்னா நுட்பமா கவனிக்கிறாள் அவங்கிற காரணத்தினால. ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, அல்லாஹும்ம பாயிது பைனி வ பைன ஹத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப், யா அல்லாஹ் எனக்கும் எல்லா விதமான பாவங்களுக்கும் மத்தியிலே நீ தூரத்தை ஆக்கிவிடு. எப்படி கமா பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப், உதயகிரி அஸ்தகிரி எப்படி தூரமா இருக்கிறதோ அதே போல் என்னையும் பாவத்தை விட்டு தூரமாக்கின்ற ஒரு துஆவை நான் ஓதுவேன் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி நுட்பமாக கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், மூன்று வருட காலம் தான் திருநபியோடு தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹதீஸ் கலையிலே வேறு யாரும் சொல்லாத அளவிற்குண்டான ஹதீஸ் ரிவாயத் செய்றாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திறமையை கண்டறிந்து அதை ஊக்குவித்தார். அதைத்தான் காரணமா சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய திறமையை அல்லாஹ்வுடைய ரசூல் கண்டார்கள், கண்டது மாத்திரமல்ல அதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஊக்குவித்தார். அருமையான பெருமக்களே, எனவே இந்த ஆயத்திலிருந்து பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனா வந்து என்னன்னு சொன்னா, இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு கொஞ்சம் நஞ்சம் அல்ல, ஏராளமான படிப்பினைகள் நிறைந்தது, ஏராளமான படிப்பினைகள் நிறைந்தது. அப்படிப்பட்ட திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் இந்த ஆயத்தின் வழியாக நமக்கு படிப்பினையாக சொல்லித் தருகிறது என்பதை பெருமக்கள் விளக்கித் தருகிறார்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனோடு அதிகம் தொடர்புள்ளவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அது சொல்லித்தரக்கூடிய உயர்ந்த விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஃபிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.